சங்கராந்தி ஸ்பெஷல் வாருங்கள் பார்க்கலாம். எல்லாம் இதுதான் வச்சுருக்காங்க. இந்த குட்டி பானையில தான் எல்லாரும் வாங்கிட்டு போய் பொங்கல் வச்சு அதை எல்லாருக்கும் சாமிக்கு கொண்டு வைப்பாவோ. இந்த பக்கம் கூட்டத்தை பாரு, அதுக்கு மேலே கூட்டமாக இருக்குது. ஆனால் இதில் ஒரே ஒரு கஷ்டம் என்னன்னா, கரும்பு கடை மாத்திரம் இங்கே இருக்காது. கரும்பு மாத்திரம் தமிழ்காரங்க, அதுவும் கேரளாக்காரங்க ஒரே ஒரு கடை மாத்திரம் இருக்கும்.
ஒண்ணே ஒண்ணு
அங்கே மாத்திரம் ஒரு ரெண்டு மூணு கெட்டு வச்சுருப்பாங்க. அதுவும் கடை திறந்த ஓப்பனிங்லேயே உடனே எல்லாம் விற்றுட்டு போயிடும். அதுக்கப்புறம் ஒன்றுமே இருக்காது அங்கே. எல்லாரும் இதுதான் அந்த இதில் வச்சு இது பண்ணுவாங்க. இந்த உருண்டை வந்து எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அது வெத்தலை வச்சுருக்காவா? ஆ என்ன ஆ இந்த இருக்காரு. பேங்கிள்ஸ் கிடக்குது நிறையா. இவ இது எதுக்கு கொடுக்காங்க? இது छोटा वाला किसके लिए? नहीं, ये किसके लिए? खाने का है ना?
हाँ, खाने का ही है।
हाँ, मतलब मंदिर में रखने का
मंदिर में भी रखते हैं और बच्चे लोग खाते भी है।
ऐसा है क्या? हमको पता नहीं था, इसके लिए मैं पूछ रही हूँ। हाँ चलो आती है ऐसा. இன்னைக்கு எல்லாரும் இதுதான் வச்சு விற்பாங்க. இவ ஒருத்தி பத்திரம் கருவாடு வச்சிருக்கா அவர். ம் பா தஸ் ருபியே பத்து ரூபாயாம்ப பட்டம். ம்
அது
உள்ள நுழைய முடியல, எல்லாம் பயங்கர கூட்டம்.
போயிட்டே தான் இருக்கணும்.
பார்த்துட்டு வரோம் வா.
என்னாச்சு?
இந்த கரும்பு இதுதான் கிடக்குது. இந்த பானை கிடக்குது. இந்த ரோடு இப்படி பார்க்கும்போது மதுரையில் அந்த இது இருக்குல்ல, நம்ம கோயிலுக்குள்ள நுழையும் போது இப்படி தான் ஒவ்வொரு பக்கமாக இடிச்சு முடிச்சு அந்த ஃபங்க்ஷன் டைமில் பயங்கர ரஷ்ஷாக இருக்கும்.
இதுல காமிச்சத
ம் அவ்வளோதான்.
போனா போயிட்டே
இங்கிட்டு பொங்கல் ஐட்டம் போட்டிருக்காங்க, வேற எதுவும் இல்லை இந்த சைடு. வா, இது ஒரு அவங்க கோயில் ஒன்று இருக்குது, அவ்வளோதான் இந்த பக்கம்.
ஆ ஆயிட்டு.
அப்புறம் உள்ள மார்க்கெட்டு, பெரிய மார்க்கெட் ஒன்று இருக்குது. நம்ம எங்கோடி குடி போவோம், எப்படியே போயிருமா மெயின் ரோடா? வா. நம்ம ஊரில் தான் பொங்கல்னா பெஸ்ட்டு, இங்கெல்லாம் சும்மா வேஸ்ட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்றுமே இருக்காது.
நம்ம ஊர்ல பொங்கல் வெஸ்ட், இங்கெல்லாம் வெஸ்ட்.
ம் அங்கே தான் பெஸ்ட்டு, இங்கே வேஸ்ட்டு வேஸ்ட்டு, இங்கே வந்து வேஸ்ட்டு.
வாட்ச் வாட்ச்
சி வா, நீ தான் வச்சிருக்கல்ல வா. ஆனால் இங்கே ஒன்றுமே நல்லா இருக்காது, அதான் எல்லாம் சும்மா அப்படியே சிம்பிளாக தான் இருக்கும். இந்த உருண்டை தான் எல்லாத்துக்கும் பூஜைக்கு வச்சு கொடுப்பாங்க.
இந்த லூஸ் ஹோல் இங்க வந்து வச்சிருக்குவே.
யார் லூசு?
இவன்
இது ம் ये क्या है?
कुरकुरीत आहे.
ये क्या है भैया?
गट्टा.
गट्टा वा गट्टा ना, गट्टा ना, गट्टा मीन्स
किती? पाव किलो का अर्धा किलो?
गट्टा ही इसका बोलते हैं, मैं इसका ही रहता है।
मतलब ये वाला है क्या?
पाव किलो आहे.
हाँ, इसमें का ही लंबा रहता
ओ ऐसा है, ये ऐसा ही सेम रहता है, लेकिन ये छोटा है बड़ा.
असं घ्या की, ते पाच दिले.
वो इन हाँ मीठा रहता है ना?
हा,
है। हाँ,
याच्यातच देतो मी अर्धा.
किती है रेट? प्राइस किती?
पन्नासला पाव आहे.
ம் இந்த மிட்டாய் தான் எப்படி இருக்குங்க?
त्यांना सोडून आलेस हे?
இந்த மிட்டாய் தான்.
आणखी काय द्यायचं दुसरं?
இது குண்டு குண்டா வச்சிருக்காங்க.
काय नको.
ये मतलब पूजा का रखते है का?
ते आणि
इसे खाने के लिए भी लेते हैं।
ऐसा फुल इतना बड़ा बड़ा आता है यार.
नाही नाही, ते पिशवी हे तीस आणि हे पन्नास, ऐंशी.
ये वाला
ये चालीस रुपए का
ते पिशवी आहे त्याच्यामध्ये, ते मऊ नाही
क्या है?
बतासा।
होणार काय.
पत्ता सा पत्ता.
आपको क्या लेना है?
हाँ नहीं ना, हम लोग पूछ रही हूँ क्या है ये, नया देख रहा है अभी पहली बार.
आपको लेना क्या है?
इस
शक्कर का है, हमारे इधर रहता है, आपके इधर नहीं रहता क्या?
नहीं रहता है.
हाँ आले.
ये तो रहता होगा।
हम लोग नहीं साउथ इंडियन था या पहली बार देख रहा है, इसके लिए मैं पूछ रहा क्या है ये करके.
पहली बार आप।
स्वीट में रहता है ना, लेकिन अलग अलग लगता है ना थोड़ा.
हाँ, क्वालिटी में थोड़ा कम ज़्यादा लगता है.
ம் இல்ல, அவன் நம்ம எல்லாத்தையும் விசாரிச்சோடனே வாங்க போறோம்னு நினைச்சிட்டான். ஹம், நம்ம அதெல்லாம் திங்க மாட்டோம்ல, நமக்கு அது பிடிக்காது. ஆனா அது மிட்டா தான், ஆனா பயங்கர மிட்டாவா இருக்கும். ஒரு மாதிரி அந்த குடி கு- பொடிஸ் பொடிசா கிடக்கிறது கூட எல்லாரும் அஹ், மும்பை ஸ்வீட்டுன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து வி- கொடுப்பாங்க, சாப்பிட்ருக்கோம். ஆனா அந்த பெருசு வந்து சுண்ணாம்பு கணக்கா இருக்கும். ஆனா அதெல்லாம் சாப்பிட முடியாது, ஒரு மாதிரி ஓவர் இனிப்பா திகட்டும் பயங்கரமா. அதெல்லாம் நம்ம சாப்பிட்டுக்கிட முடியாது. இவங்க வந்து அது பூஜைக்கு கொண்டு போய் வச்சுட்டு எல்லாத்துட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா அதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுவாங்க கொண்டு போய் கொடுத்து. அதுக்கு தான் அது. இந்தா இருக்கலாம். இதெல்லாம் வந்து மக்கா, மக்கா தானே இது? கம்பு, கம்பு, கம்பு இதெல்லாம் வச்சு பூஜை பண்ணுது அதுக்கு. ம் கா கரும்பு இத்னா சோட்டா है, बहुत छोटा है. எம்மா இந்த ஒரு குட்டி க- இவ்வளவு போட்டி இருக்கு, கம்பு குச்சி கிடக்கா பத்து ரூபா சொல்லுதாம்ப. ஆ ஒரு கடலை பாரு, கடலை பாக்கெட்ல போட்டு விற்கான். ஏ கித்தி செந்தா அம்மா செந்தானா அஞ்சு கடலையே வச்சுட்டு பத்து ரூபா வைக்கான். எங்க வீட்டுலலாம் விலைய வச்சு நாங்க சொந்தமா நல்ல நிறையா பொக்கு பொக்குன்னு திம்போம். இங்க பார்த்தோன்னா எல்லாம் ஒன்னியாயிரம் ரேட்டு. இவங்கெல்லாம் இந்த பச்சை வளையல் நிறையா யூஸ் பண்ணுவாங்க இங்க. खाने के लिए एक दे दो, मैं बाद में आती हूँ. हाँ एक ही खाने के लिए. நம்ம வீட்டுக்கிட்ட இருக்க தானே ரொம்ப பண்ணுதான் பாரு.
हा.
फिर वापस उधर ले रखने के लिए नहीं आने का. रुको मैं आती हूँ रिटर्न.
मार्केट अंदर गया नहीं था अभी तक, अभी आया मैं। जाके देखो, पैक भी अभी फुल नहीं हुआ, जाके आती हूँ। வா, இப்படிதான் ஒன்று ஒன்றா தெரிஞ்சவன்ட்ட வாங்கி வாங்கி தின்னுட்டு போயிட்டே இருக்கணும். சி லூசு. அது கொடுக்கண்டாமா அவனுக்கு, அவன் அப்புறம் எதுவும் சொல்லுவான். எல்லாம் டிராஃபிக் ஓவர் ஆயிட்டு ஓடியாந்துரு, ஓடிடுவோம் நம்ம. வா. ம். அம்மா, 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 ஐயா, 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 ஐயா. ம். ஸ்டாப். எல்லாம் எப்படி இருக்கு, கூட்டமா போகுதுங்க இன்னைக்கு. இன்னைக்கு அவ்வளவு கூட்டம் அங்கேயும். நம்ம பூக்கார அங்கிள் இன்னைக்கு பார்த்து வராம இருக்காருவ. ஆ, எல்லாம் பயங்கர கூட்டமா இருக்கு இன்னைக்கு மார்க்கெட்டு. யாரு நாயாவது இருக்கும் அவன் நினைக்கிறான். பொரி ஆ செருப்பு தான் வச்சிருக்கலாம்.
செருப்பு
எல்லாரும் இந்த மிட்டாய் தான் வச்சிருக்காங்க இன்னைக்கு நிறையா. ம் கோனு கோனு இருக்கு, கோன். ம் பாரு, இப்போ இவ்வளோ மொண்டி தான் இந்த கம்பு கணக்கா வச்சிருக்கா. இதுக்கெல்லாம் பத்து பத்து இதுன்னு வச்சு விற்காவோவ. இந்த தீதி அன்னைக்கே உட்காந்துருந்தாள் அவ தானே. பானை பேர் இந்த பானையில தான் பொங்கல் வைக்கிறதுக்கு. ம் இவளாவது பரவாயில்ல, பெரிய கம்பா கரும்பா வச்சிருக்கா. அவ பேரு எவ்வளவு சின்ன கரும்பு வச்சு இந்த கிழமையும் பத்து ரூபான்னு சொல்லுதான். என்ன அநியாய ரேட்டு. நம்மளுக்கு கருப்பு கரும்பு தான் வேணும், இந்த கரும்புலாம் வேண்டாம் நம்மளுக்கு. நம்ம கருப்பு கரும்பு வாங்குவோன்னே பிறகு போய் அது வேற பக்கம், அது அங்கிட்டு போகணும். ஈ இவள நிறைய கடலை வச்சிருக்கா. இவட்ட பாக்கெட் எவ்வளவோ தெரில. கடலை பாக்கெட்லாம் நிறைய வச்சு இன்னைக்கு எல்லாரும் வாங்கிட்டு போவாங்க.
கிதி சேவகாக்கி
ஆ
பத்து ரூபா.
பரவாயில்லையா, அதுல எவ்வளோ மோண்டி இருந்துச்சுது. இவ பாரு எவ்வளோ கணம் வச்சிருக்கா. அவன் நான் அஞ்சு கடலை தான் எண்ணி வச்சிருக்கான். உள்ள வச்சுட்டு பத்து ரூபா லே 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 அப்படிங்க அவரு லூசி.
எவனும் வாங்க மாட்டான்.
ஆ அதான் அவ சும்மா உட்காந்துருக்கா கா ஈ வச்சுக்கிட்டு லூசு. எல்லாம் இதுதான் உட்காந்துருக்காங்க. ம் இந்த பக்கமும் அதான், அந்த பக்கமும் இதான். ஊர்க்காரங்க கொண்டாந்து இங்க சேல் பண்ணுவாங்க இப்படி. வா, எல்லாரும் கடலை வாங்கிட்டு வராங்க பத்தியா. இது பேரு கொண்ட கடலை. இது அப்படியே மொத்தமா வாங்கிட்டு போய் உரிக்கிறதுக்குள்ள நம்ம முழுசா வாங்கி அவிச்சிட்டு போயிடலாம். இந்த உட்காந்து உருவி ஆ எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணி. இது வந்து பூசணிக்காய் மிட்டாய், நல்லாயிருக்கும், எனக்கு பிடிக்கும் இந்த பூசணிக்காய் மிட்டாய். ஒரு ஸ்வீட்டு, சுகர் கன்ஃபார்ம். ஆ சரி வந்திருக்காவ ஃபங்க்ஷன்னோடனே. அன்னைக்கு ரெண்டு மூணு பீஸ் தான் இருந்துச்சுது, இன்னைக்கு நிறையா வச்சுருக்கா பாரு. இவங்க இப்படி ஷாப்ல இருந்து கொண்டாந்து இங்கே கொண்டாந்து சேல் பண்ணுறாங்க. ப்ரைஸ் கித்தி?
साढ़े तीन हजार वाला.
சாடே தீன் ஹஜார், மூவாயிரத்தி ஐநூறுரூவா.
வா கம்மி.
பார்க்கவே விடாது.
நம்ம பார்த்துட்டு போகிறதோட சரி, என்னைக்கு ஊருக்கு போகிறோமோ நாங்கள் அன்னைக்கு தான் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுவோம். அது வரைக்கும் நாங்கள் பண்ண மாட்டோம். ஒன்லி பார்க்க மாத்திரம் தான் செய்வோம். இங்கே எல்லாம் அந்த சீனி கரும்பு ஜூஸ் தான். நம்ம ஊரில் தான் ஒரிஜினல் பிளாக் கரும்பு ஜூஸ். அதுதான் உடலுக்கு ரொம்ப நல்லது, சூப்பராகவும் இருக்கும். இந்த இதை தான் எல்லாரும் போட்டு விற்காளுங்க அன்னைக்கு. இதைத்தான் நாளைக்கு கொண்டு போய் பூஜைக்கு வச்சு எல்லாருக்கும் கொண்டு போய் பிரச் பிரசாதம் சொல்லி கொடுப்பாங்க அதெல்லாம்.
முட்டாயெல்லாம் பண்ணியிருக்காங்க. முட்டாயெல்லாம் பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாண்ணே, முட்டையால் பண்ணியிருக்கா ஒன்று மாலை. இது வாங்கிட்டு போய் எப்படி சாமிக்கு வைப்பாவளோ?
ஏ கிருஷ்ணா தூமுது.
ம்
அவங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் போட்டு கிருஷ்ணாவா ஆக்கிடுவாங்க.
திட்டு திட்டு திட்டிக்கிட்டே வா. வச்சுருக்கான் பாரு, நிறையா வச்சுருக்கான். முட்டாயில தான் எல்லாம் செஞ்சு வச்சுருக்கான். இதெல்லாம் விற்கலைன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க? எறும்பு வந்து மொச்சிரும்ல. ம் எல்லாம் அதான். ம் போல என்ன குங்குமம், மஞ்சள்,
போவோம் அம்மா, நம்ம போவோம்
வெள்ளை எள்ளு எல்லாம் இருக்குது.
போவோம்.
வளையலுக்கு இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு தான் நிறைய வாங்கி போடுவாங்க இவங்க. ஆனால் எல்லா மராட்டிக்காரங்களும் கையில் வந்து பச்சை கலர் வளையல் மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க இங்கே. அது கல்யாண டைமில் பார்த்தா எல்லாரும் இதே வளையல் தான் போட்டிருப்பாங்க. க்ரீன் கலரில் நிறைய வாங்கி போடுவாங்க கை நிறையா. ஏன்னா பச்சை வளையல் போட்டால் தான் செம்மையாக வாழ்வாங்களாம். அதுக்காக அந்த பச்சை வளையல் போட்டிருப்பாங்க எல்லாரும். அப்புறம் ஒரு சில பேர் வேறு வேறு ஆட்கள் வந்து வேறு மாதிரி கலர்ஸ் மிக்ஸ் பண்ணி போடுவாங்க. பஞ்சாபிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் வளையல் போட்டிருப்பாங்க. அது வந்து ரொம்ப ஸ்டோன் வச்சு பெருசாக இருக்கும். மற்ற எல்லாமே பச்சை கலர் வளையல் தான். எல்லா மராட்டிக்காரங்களும் ப்ளஸ் இங்கே இருக்க மும்பைக்காரங்க எல்லார் கையிலுமே அந்த பச்சை வளையல் இருக்கும். அது எப்படின்னா கலட்டவே முடியாத அளவுக்கு ரொம்ப பொடி சைஸாக தான் போட்டிருப்பாங்க.
ரெண்டு பேரும்
அந்த பொடி சைஸ் வந்து கையில் விட்டு கலட்டவே மாட்டாவோ. அது இப்போ இப்போ என்ன சொல்கிறது, ரொம்ப கையில் வந்து அப்படியே டைட் ஆகிட்டு அப்படி அப்படின்னா அதை உடச்சி எடுத்துட்டு அடுத்து தான் மாற்றுவாங்களே தவிர கலட்டி தூர போடலாம் மாட்டாங்க.
இப்போ கூட போட்டிருக்கா பாரு. இவளும் போட்டிருக்கா பாரு, இவளும் போட்டிருக்கா.
அதே வளையல்காரங்கள்ட்ட தான் கொண்டு போய் போடுவாங்க, மாற்றுவாங்க. அப்படி தான் பண்ணுது அது. அவங்களா கலட்டலாம் மாட்டாங்க எனி டைமும். இப்போ நம்ம அப்படி கிடையாது. ஃபங்க்ஷனுக்கு போட்டோமா கழட்டி வச்சோமா அப்படி தான் இருக்கும். இவங்க கையில் எப்போதுமே இந்த வளையல்ஸ் இருக்கும். அது ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்காதா? நான்லாம் ஒரு ரெண்டு நிமிஷம் போடுறதுக்கே போட்டு கழட்டி எறிஞ்சிருவேன். ம் இவங்க வந்து எனி டைமும் போட்டிருக்காங்க அந்த வளையல்.
அவங்க தலைவர்
அது வந்து ஒரு மாதிரி அவங்களுக்கு இதாக இருக்காது போல், எப்படின்னு தெரில.
மேம் ரெட் கலரும் போட்டிருப்பாங்க. பழக்கமாயிட்டு.
ம் அது இல்லாமல் இருக்கவும் மாட்டாங்கல்ல.
அம்மா வா, இங்க பாரு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வேறு பக்கம் நாங்கள் உள்ளே போகிறோம். பார்ப்போம். டாட்டா, பாய் பாய். இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள்.